தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு செத்துப்போன பாம்பு. தமிழ் மண்ணுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கிருஷ்ணன் காரணை பகுதியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: தேர்தலில் நோட்டாவுக்கு கழுத்தான் பாஜக வந்தது. அந்த தேர்தலில் பாமக சீமான் கட்சியை விட பாஜக குறைவான வாக்குகளை பெற்றது. சீமான் 6% வாக்குகள் வைத்துள்ளார். பாஜக எத்தனை சதவீதம் வாக்கு வைத்துள்ளது? தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு செத்துப்போன பாம்பு. தமிழ் மண்ணுக்கும் பாஜகவிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு புரிதலோடு இந்த தேர்தல் பயணத்தில் நாங்கள் இருக்கிறோம். 2019 தேர்தலுக்கு பிறகு இந்திய தேசிய ஒற்றுமை பயணமாக கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உண்மையான நடைபயணம் நடந்தார், எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. காலில் நடைபயணம் நடந்தார், எங்கள் தலைவர். அது அண்ணாமலை நடைபயணம் இல்லை. அது நடைபயணத்திற்கு பிறகு இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்று இவ்வாறு அவர் கூறினார்.
அப்படின்னும் போது எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் 25 ஆண்டுகள் வின்ஸ்டன் சர்ச்சில் தான் பிரதமராக இருப்பாரு, இங்கிலாந்து அவர் தான் ஆள போறாரு.
அண்ணாமலை பாஜக அண்ணாமலை வந்து தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர்றாரு, நடைப்பயணம். இப்போ இது வந்து அப்படிதான் சொல்றாங்க.
நடைப்பயணமா? அதுக்கு பேர் நடைப்பயணம் கிடையாது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நடந்தார் பாருங்க, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், அது பேர் காலால் நடக்கிறது நடைப்பயணம். ஃபாரின் காரில் போகிறது, சொகுசு பஸ்ஸில் போகிறது, சொகுசு வேனில் போகிறது, அது நடைப்பயணம் கிடையாது. அது அவர் செய்கிறது வந்து அத்வானி செஞ்ச மாதிரி ரத யாத்திரை. ஏதாவது கலவரத்தை ஏற்படுத்த முடியுமா? எல்லா சமூக மக்கள் முடியவே ஏதாவது கலகத்தை உருவாக்க முடியுமா? இதனால் எதனா சச்சரவு வரமா அப்படின்ட்டு அவர் ரத யாத்திரை பண்ணுறாரு, நடைப்பயணம் கிடையாது.
இப்போ தொடர்ந்து வந்து அவங்க பார்த்தீங்கன்னா 400 தொகுதி வந்து சாலிடாக நாங்கள் ஜெயிப்போம்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாங்க. அதை எதை வச்சு கொடுக்குறாங்க? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் சொல்லலை, இதே வெளியில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. எது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM வச்சு ஏற்கனவே செட் பண்ணிவிட்டு தைரியமாக 400 பேர் கணக்கு எப்படி சொல்ல முடியும்? தோராயமாக சொல்லலாம், ஒரு 300க்கு மேலே சொல்லலாம், 400க்கு மேலே சொல்லலாம்.
400
அது எப்படி 400 சொல்கிறாங்க? என்ன கனவுல இருக்காங்க?
அவர் எக்ஸாக்டாக 400 இன்னைக்கு 400.
சரி, 10 ஆண்டுகளாக என்ன செஞ்சாங்க? எது சொல்லி வாக்கு கேட்பாங்க? இப்போ தமிழ்நாடு அரசு இருங்க, தமிழ்நாடு அரசு இன்றைக்கி நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க, நேற்றுக்கு நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க, இன்றைக்கு வேளாண்மை துறையும் மற்றது மாநிலத்துடைய நிதிநிலை அறிக்கை சொல்கிறாங்க. நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம், என்னென்ன செய்ய போகிறோம், கடந்த 5 ஆண்டுகளும் இந்த 3 ஆண்டுகளும் வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதேமாதிரி எதனா ஒப்பிட்டு சொல்ல சொல்லுங்கள், குரோத் சொல்ல சொல்லுங்கள், ஜிடிபி சொல்ல சொல்லுங்கள், எக்கனாமிக் குரோத் எதனா சொல்ல சொல்லுங்கள். வாக்குறுதி கொடுத்தீங்க 2014 தேர்தல் என்ன சொன்னீங்க? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நாட்டில் தேனும் பாலும் ஓட. நீங்கள் எங்கே ஓடிச்சு தேனும் பாலும்? மத கலவரம் தானே நடத்திட்டு இருக்காங்க, ஏற்றத்தாழ்வு தானே அரசாங்கத்தை நடத்துகிறாங்க. என்ன சொன்னாங்க? 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரானாங்க. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா? இருந்த 2 கோடி பேருக்கும் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வேலை போயிடுச்சு. அப்புறம் make in India, made in India, start up India எல்லாமே இந்தியாவில் தான். சுயசார்பு நாடாக அதை மாற்றிடுவோம் 5 வருஷத்தில் என்னாரு. 10 வருஷம் ஆச்சு, ஏன் சுயசார்பு நாடாக மாற்றல? என்ன ஏன் குஜராத்தில் இருக்கிறவங்க சீனாவில இருந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க? ஏற்றுமதி எவ்வளோ நடக்குது, இறக்குமதி எவ்வளோ இருக்குது, ஏன் அதை கட்டுப்படுத்த முடியல? அப்புறம் என்ன சொன்னார்? அந்நிய செலவாணியை வந்து வரலாறு காணாத அளவு கையிருப்பு வச்சுக்குவார். இன்றைக்கி அந்நிய செலவாணி எங்கே இருக்குது? மூன்றாவது, நிதிநிலை அறிக்கையில் நீங்கள் சொல்கிறீங்க 4% தான் வரா கடன்றாங்க. 16 லட்சம் கோடியை மக்களுடைய வரி பணத்தை அதானி போன்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து கடன்களை தள்ளுபடின்னு சொல்கிறீங்க. அப்போ ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டுகின்ற அந்த சமூக நீதி அடிப்படையில் போய் சேர வேண்டிய பணமெல்லாம் அதானிக்கு கொடுத்துட்டீங்கன்னா எப்படி வரா கடன் 4% ஆகாமல் இருக்கும்? அப்போ ஒப்பிட்டு பேசுகிறாங்க, அந்த ஆட்சியில் வரா கடன் எவ்வளோ, இப்போ வரா கடன் எவ்வளோ? தள்ளுபடி செய்வாங்க, முடியாத சிக்கி நீட், அதுக்கு ஒன் டைம் செட்டில்மெண்ட் இதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க திட்டமிட்டே செய்கிறாங்க. அமெரிக்கா டாலருக்கு நிகராக இந்திய பணத்தை உயர்த்துவேன்னு சொன்னார், உயர்த்திட்டாரா? இன்னைக்கு வந்து 80 ரூபாய்க்கு மேலே அமெரிக்கா டாலர். நம்ம ஊர் எவ்வளோ இருக்குது? எவ்வளோ காசு கொடுத்தா ஒரு அமெரிக்க டாலர் கிடைக்குது? 80 ரூபா கொடுத்தா கிடைக்கும். அட்லீஸ்ட் பாதியாவது கடந்திருக்கணும்ல. கேஸ் விலையை வந்து பாதியாக குறை பண்ணார், பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறை பண்ணார். 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடு ஆண்டுகள் இப்போ எல்லாம் புகடா போய் வில்லுங்க அப்படின்றாரு. இவர் என்ன செஞ்சிருக்காரு? ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்கள். இவர் செஞ்சதெல்லாம் ஜவஹர்லால் நேருவும் அன்னை இந்திரா காந்தியும் கட்டமைத்த பொது நிறுவனங்கள், நவரத்னான்னு சொல்கிற பொதுன்னு வித்துட்டு வராங்க. நல்ல வாயன் சம்பாதிச்சான் நார வாயன் அனுபவிப்பான்வாங்க. ஜவஹர்லால் நேரு 10 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்த நாட்டு விடுதலைக்காக போராடி பிரதமராக இருந்து பொது நிறுவனங்களை உருவாக்கி கொடையாக அந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சுட்டு போனார். அதெல்லாம் விற்று சாப்பிட்டுட்டு இருக்கவங்க தானே பிஜேபி அரசு, மோடி அரசு. இவங்க என்ன செஞ்சாங்கன்னு எதனா சொல்ல சொல்லுங்க. பொய்யா பேசுவாங்க, உண்மையே பேச தெரியாதவங்க. மத கலவரம் முன்னாடி இருப்பாங்க. எதில் இவங்க முன்னணியில் இருக்காங்கன்னா அந்த மத கலவரத்தை ஏற்படுத்துறது எப்படி, திருட்டுத்தனம் எப்படி பண்ணுறது, இதில் முதன்மையானவங்களா இருப்பாங்க. ஏதாவது நான் சொல்கிறேன் இல்லை, இந்த புள்ளியை வரலாம் 2014 இதுக்கு மேலே ஒன்று நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சி சொல்லிடுறேன். 15 லட்சம் ரூபாய் ஒரு ஒரு வாக்காளருக்கும் நான் கொடுப்பேன். கருப்பு பணம்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் வந்து பதுக்கி சுவிஸ் வங்கியில் வச்சுருக்காங்க. எங்கள் ஆட்சி வந்த உடனே அந்த கருப்பு பணத்தெல்லாம் எடுத்தாந்து ஒரு ஒரு வாக்காளருக்கும் 15,000 15 லட்சம் கொடுப்பேன்னாரு. 5 லட்சம் எத்தனை பேர் கொடுத்துருக்காரு? எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, மோடி வந்தால் 5 லட்சம் கொடுக்க போகிறாரு, கடனெல்லாம் கழிச்சிடுவோம், அடைச்சிடுவோம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், பிள்ளை கல்யாணம் பண்ணலாம், ஆடு மாடு வாங்கலாம்னு ஓட்டு போட்டாங்க. அந்த சின்ன எதுன்னே தெரியாத ஓட்டு போட்டாங்க.
இப்போ என்ன சொல்கிறாரு? ஜும்லான்றார். சும்மா தமாஷுக்கு தேர்தலுக்காக சொல்லுவோன்றார். இதெல்லாம் ஒரு தலைமை பண்பாது. உண்மைக்கு புறம்பான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு இப்போ நாங்கள் சொல்லலை, இவருடைய இன்னும் அந்த விளையாட்டு வேலைகள் ஜிம்மிக்ஸ்ன்னு சொல்கிறாங்களே ஆங்கிலத்தில், அந்த ஜிம்மிக்ஸ் எல்லாம் தெலுங்குல ஹிந்தியில் ஜும்லான்னு சொல்கிறதா நான் சொல்லலை. காஷ்மீர் ஆளுநராக இருந்தவர் சொல்கிறார், என்னென்னலாம் நாட்டு மக்களுக்கு எதிராக இவர்கள் செஞ்சாருங்கன்றாங்க. இப்போ அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு வேணும்னு இருக்காரு. நீங்கள் ஏதாவது உருப்படியாக அந்த நாட்டு மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் 10 ஆண்டுகள் நாங்கள் இதை செஞ்சோன்னு சொல்ல சொல்லுங்கள்.
சரி, இப்போ நீங்கள் 16 சீட்டு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை தேர்தல் கேட்குறோம், கூட்டு கமிட்டி
அது மாதிரி யாரும் சொல்லலை. யார் கேட்டது? இல்லை யார் கேட்டது? 16 சீட்டு கேட்டேன்னு யார் சொன்னது? நாங்கள் யாருக்கும் அது மாதிரி கேட்கலையே.
அப்படின்னு மேடையில் அதை 16 சீட்டு கேட்குறோம்,
யார் சொன்னது?
தொகுதி
அவங்க வந்து
இல்லை இல்லை, ஒரு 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 உதாரணத்துக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறதெல்லாம் எங்கள் அளவுகோல், எங்களுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
உடன்பாடு எப்படி இருக்கு?
நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம் எங்கள் தோழமை கட்சியான, உண்மையான தோழமை கட்சியான 4 தேர்தலை வெற்றி தேர்தலாக உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு புரிதலோடு இந்த தேர்தல் பயணத்தில் இருக்கோம் நாங்கள். ஆகையால் அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க, அவர்கள் பெற்றுக்கொள்ள தயாராக, எந்த வித சிக்கலும் வராது. யாரும் எந்த நம்பரும் ஃபிக்ஸ் பண்ணலை, யாரும் எந்த நம்பரும் கேட்கல. எங்களுக்கு உரிய மரியாதையை தேசிய கட்சிக்கு, அதுவும் குறிப்பாக கடந்த 2019 தேர்தலுக்கு பிறகு இந்திய தேசிய ஒற்றுமை பயணம் பாரத் ஜோடோ எங்கள் தலைவர் கன்னியாகுமரி காஷ்மீருக்கு நடைப்பயணம், உண்மையான நடைப்பயணம், காலில் நடந்தார். அண்ணாமலை நடைப்பயணம் கிடையாது, அது காலையே நடந்தார், எந்த வண்டியிலையும் ஏறாமல். அந்த நடைப்பயணத்துக்கு பிறகு இந்தியாவில் காங்கிரஸ் பேரியக்கும் ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்காங்க. ஆகையால் எங்கள் அளவுகோல், எங்களுடைய கட்சியுடைய வலிமைன்னு எங்களுக்கு என்ன தெரியும்.
இப்ப அண்ணாமலை நீங்க சொல்லும்போது சொல்றாரு, திமுக மட்டும் அதோட பங்காளி கட்சிக்கு ஓட்டு போடுறதுன்றது குப்பையில போட போடுறதுக்கு சமானம் அப்படின்றது அந்த வாக்குகள்லாம்.
அதனால தான் அந்த கட்சியை எடுத்து நோட்டாக்கு கீழே போட்டாங்க. குப்பையில் பொறுத்தவரை நோட்டாக்கு மேலே வாங்க முடியல, நோட்டா கீழே தானே வாங்கினாங்க ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில்.
உள்ளாட்சி தேர்தலில் மூன்றாவது இடம் வந்தாங்கல்ல தமிழ்நாட்டில்.
எப்படி மூன்றாவது இடம் வந்தாங்க?
உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னா தனிச்சு இப்போ நின்னாங்க.
எப்படி வந்தாங்க மூன்றாவது இடம்? மூன்றாவது இடம் தான் வரல, நீங்கள் கரெக்டாக எடுத்து பாருங்கள்.
மூன்றாவது
அது கிடையாது. பாமக விட கம்மியாக தான் வாங்கினாங்க, ஈவன் சீமானோட கம்மியாக வாங்கினாங்க. எப்படி மூன்றாவது இடம்ன்றீங்க?
இடம் தாங்க சொல்றாங்க.
ஏன் 6% வாக்குகள் சீமான் வச்சிருக்காரு, பாஜக எத்தனை சதவீதம் வச்சிருக்கு? எப்படி மூன்றாவது இடம் வரும்?
மூன்றாவது இடம்
எப்படி என்ன கணக்கு சொல்கிறீங்க? நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு பாருங்கள். ஒன்று no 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 no, it's wrong.
உள்ளாட்சி தேர்தலில் மூன்றாவது இடம் தாங்க வந்தாங்க.
பாஜக என்பது ஒரு செத்து போன பாம்பு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு மண்ணுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. ஓகே, 39 தொகுதிகளும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
தமிழகத்துல இந்த
Thank you.